யாவியரின் பேராலே 아멘

மனம் மருந்தும்ன மீறங்கி மன்னியுமே உம் ரத்தத்தாள் கழுவிழுமே உம் ரத்தத்தாள் கழுவிழுமே பாவினா நீரைவா பாவினா நீரைவா உலகத்தில் பெரும் பாவி சுவாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம் இயேசுவே உமை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் அதேனென்றால் அச்சிஷ்டபாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்

சர்வீஸ்ரோட இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இலை பாரக்கடவது ஆமே தாலா சிலுவை சுமக்க வைத்தால் உம்மை தூயரால் துடிக்க வைத்தா தாளா சிலுவை சுமக்க வைத்தால் உண்மை தூயரால் துடி கவைத்தா மனம் வருந்தும் எம்

மாறங்களில் சுமத்திய கூட்டத்திற்காக உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம் இறைவா எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் मृत விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பார கடவது ஆமே வீளும் நீ பழுவோடு மீண்டும் எழுந்தீர் நினைவோடு इसलोवे பாவி நானிகரை வா உளகத்தி தேறும் பாவி மண்ணியும் நிகரை வா உன் பாரவைக் கொடும் பாவி உன் பாரவைக் கொடும் பாவி symbolic சுவாமி பாடுப்பட்ட மூன்வின் ராமச் தலம்

எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் எங்கள் எங்கள் பேரில் சுவாமி தயவாயுரம் மறித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இலைப்பார கடவது ஆமே சந்திப்பு அதில் துயரம் E okay. நன்றியறிந்திரம் பண்ணுகிறோம் அதே நென்றால் அச்சிஷ்ட பாரமான கொண்டு நீர் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர் இயேசு தம் திருத்தாயாரை சந்திக்கிறார் உடல் வேதனையோடு நீர் மனவேதனையோடு இந்த தாயை சந்தித்து நாங்களோ அப்படிப்பட்ட ஆதலை எங்கள் பெற்றோர்களுக்கு கொடுக்காமல் போன கூட்டத்திற்காக உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம் மன்னித்தருளும் இறைவா எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் மரித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இழைப்பார கடவது மறுத்திட முடிய நீலையாளே சீமோன் மருந்தினரும் மறுத்திட முடியா நீலையாளி சீமோன் மருந்தினரும் மனம் மருந்தும் எம்

நன்மைகள் செய்யக்கூடிய தருணம் எங்களுக்கு இருந்தும் நன்மை செய்யாமல் போன கூட்டத்திற்காக இறைவா உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரம் எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரம் மறித்த விசுவாசிகளுடைய ஆத்மாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இலைப்பார கடவது ஆமே நிலையாய் பதிந்தது உம் வதனம் அன்பின் சிறுதுணியில் நீளையாய் மறிந்தது அன்பின் மாதின் சீரு துணியில் மனு வருந்தும் எம்

ஒருவன் உலகத்தை ஆராயப்படுத்துகின்ற பொழுது அவன் ஆத்மாவை இழந்து விடுகிறான் அப்படி நாங்கள் ஆத்மாவை இழந்தது நிலைக்காக நீர் இரண்டாம் முறை கீழே விழுந்தி உலகத்தை ஆராயப்படுத்தாதபடி

ும் இறங்கி மன்னியுமே உரத்தாள் கழுவிடுமே உம் ரத்தத்தாள் கழுவிடுமே பாவினா நீரைவா பாவினா நீரைவா உலகை சுவாமி பாடுபட்ட எட்டாம் ஸ்தலம் திவ்யே சுவேவுமை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் பண்ணுகிறோம் அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு நீர் உலகத்தை மீட்டு ரட்சித்தி எருசலேம் ஆறுதல் சொல்கிறார் எங்களுடைய பாவங்களுக்காக நாங்கள் வருந்தாதபடி உண்மையே நோக்கி பார்த்து அழுது கொண்டிருந்தோம் வருகின்ற அந்த பெரும் அழிவை குறித்து அந்த மா மகளிரை பார்த்து நீங்கள் சொன்னீர் எனக்காக அழவேண்டாம் உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைக்காகவும் சொன்னீர் அப்படி அழாத கூட்டத்திற்காக நாங்கள் உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிறோம் இறைவா எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரம் மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இழைப்பார கடவது ஆமே மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தி கால் ஊன்றிடமை நொந்தி மனம் மருந்தும் தாழ் கழுவிடுமே உம் ரத்தத்தாள் கழுவிடுமே ஆவேணா நீரைவா பாவேனா நீரைவா புழு சுவாமி பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம் திவ்யை இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் பண்ணுகிறோம் அதே நென்றால் அச்சிஷ்டபாரமான சிலுவையை கொண்டு நீர் உலகத்தை மீட்டு இரட்சித்தீர் மூன்றாம் முறையாய் கீழே விழுகிறார் ஆவியிலே இருங்கள் என்று சொல்லி இருக்க நாங்கள் ஆவியிலே அனலாய் இல்லாதபடி கனிகள் கொடுக்காத ஒரு வாழ்வுக்குள் நாங்கள் கடந்து போனபடியினால் நீ அங்கே விழுந்தீர் ஆண்டவரே இனி நாங்கள் ஆவிலே கனி கொடுக்கும் வரத்தை எங்களுக்கு தந்திரல வேண்டுமென்று இறைவா உமைமன்றாடுகிறோம் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பார கடவது ஆமே கூடைகள் மானந்தும்னமங்கி மன்னியுமே உம் ரத்த தாழ் கழுவிடுமே உம் ரத்த தாழ் கழுவிடுமே பாவீனா நீரைவா பாவி சுவாமி பாடுபட்ட பத்தாம் ஸ்தலம் திவ்யே சுவே உமை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் பண்ணுகிறோம் அதே நென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு நீர் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர் ஆடைகள் உரியப்படுகின்றன பாவத்து நிமித்தமாக நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிர்வாணமாகிறோம் எங்கள் ஆவிக்குரிய நிர்வாணத்தை மறைப்பதற்காக நீர் எங்களுக்காய் உடைகளை களைத்திட இடம் கொடுத்தீர் இறைவா இனி வருகிற நாட்கள் பாவத்தை சுமந்து நாங்கள் நிர்வாணியாய் இல்லாதபடி நாங்கள் ரட்சிப்பின் ஆடையை தடித்துக் கொண்டோராக வாழ வரவர வேண்டுமென்று இறைவா உண்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இலைப்பார கடவது ஆமேன் உம்மை அறைந்தா சிலுவையிலே மனமீரங்கி மண்ணியுமே உம் ரத்த தாழ் கழுவிடுமே உம் ரத்தத்தாள் கழுவிடுமே பாவேனா நீரைவா பாவினா நீரைவா உலகத்தில் பெரும் பாவி சுவாமி பாடுபட்ட பதினொன்றாம் ஸ்தலம் திவ்ய உண்மை ஆராதித்து வணங்கி நன்றி நன்றியறிந்த தோத்திரம் பண்ணுகிறோம் அதே நின்றால் பாரமான சிலுவையை கொண்டு நீர் உலகத்தை மீட்டு இரட்சித்தீர் இயேசுவை சிலுவையில் அறைகின்றார்கள் எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய குற்றங்கள் எங்களுடைய தான் உம்முடைய மேனியை பாய்த்தது அதற்காக நாங்கள் மனமெருங்கி மன்னிப்பு கேட்கிறோம் இறைவா எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இலைப்பார கடவது ஆமே தந்தை கரத்தினில் கையெழுத்து தலை சாய்த்தே கையெழுத்து தலை சாய்த்தே மனம் பருந்தும் எம்மே

சாவே உன் வெற்றி எங்கே என்று ஆர்ப்பரித்து எங்களை மீட்பதற்காக நீர் சிலுவையில் உம்முடைய உயிரை தந்திரே ஆண்டவரே உம்முடைய உயிர் போகும் அளவுக்கு நாங்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டு மனம் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரம் எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் மறித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இழைப்பார கடவது ஆமே தூயிருட்டு தூடித்தார் உமதன்னை உம் உடலினை மடி சுமந்து தூயருட்டு தூடி

திவ்யேசுவை உமை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் பண்ணுகிறோம் அதே நின்றால் அச்சிஷ்டபாரமான சிறுவையை கொண்டு நீர் உலகத்தை மீட்டு ரட்சித்தீர் இயேசுவின் உடல் தாயார் மடியில் வைக்கப்படுகிறது உன் நிதியத்தை ஒரு வாள் ஊடுருவோம் என்ற அந்த வார்த்தை சிறுவின் அடியிலே நிறைவேறியது மரண இருந்த மகனின் மடியில் சுமந்த தாயை நீ யாரை சபிக்காதபடி தேவசித்தம் என்று அன்போடு ஏற்றுக்கொண்டேன் ஆம் இந்த துயரத்தை நாங்கள் உமக்கு கொடுத்த கூட்டத்திற்காக உம்மிடத்தில் இறைவன் வழியாக மன்னிப்பு கேட்கிறோம் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இழைப்பார கடவது ஆமே விண்ணக தேவன் உடலிங்கு மன்னுக்குள் துயிலுதமா நீரைவ பாவிடும் பாவிடும் பாவிசுநாதர் சுவாமி பாடுபட்ட பதினான்காம் ஸ்தலம் திவியை இயேசுவே உண்மை ஆராதித்து வணங்கி நன்றி அறிந்தோம் அதே நின்றால் அச்சி கல்லறையில் நீர் அடக்கம் செய்யப்பட்டது போல நாங்களும் எங்கள் பாவங்களை அறிக்கை செய்வது மொழியாக அடக்கம் செய்கிற பாவங்களை புதைக்கிற அந்த மனோபாவத்தை எங்களுக்கு செய்யும்படியாய் இறைவா உம்மை மண்டாடுகிறோம் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி எங்கள் பேரில் தயவாயிரும் மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இலைப்பார கடவது ஆமே பாவினா நீரைவா பாவினா நீரைவா உலகத்தில் பேரும் பாவி மண்ணியும் நீரைவா வன்னியும் இறைவும் பார்வை கொழும்பாவி உம் பார்வை கொழும்பாவிடும் பாவி